மாண்புமிகு உறுப்பினர் சவுந்தரபாண்டியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதல்வர் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்ற பின்பு நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாகவும் பொதுப்பணித்துறையின் மூலமாகவும் பல்வேறு திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்து பணிகள் நடைபெற்று வருகின்றன. அதற்காக மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, லால்குடி தொகுதியில் இடையாற்றுமங்கலம் கிளிக்கூட்டுக்கும் ஸ்ரீரங்கம் லால்குடி தொகுதி இடையாற்றுமங்கலம் தண்ணீர் பந்தலுக்கும் ஸ்ரீரங்கம் தொகுதி கிளிக்கூட்டுக்கும் இடையே கொள்ளிடம் ஆற்றில் பாலம் கூட்டி கொடுக்க வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது. மாண்புமிகு அமைச்சரிடத்திலும் இது குறித்து கடிதங்கள் வாயிலாக தெரிவித்துள்ளேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த பணியினை நிறைவேற்றத் தர முன் வருவாரா என்பதை தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இது அரசு பரிசீலனையில் இருக்கிறது. அது இந்த மானிய கோரிக்கைக்கு பின்னால் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வந்து அதை நிறைவேற்றுவதற்கு இந்த அரசு முயற்சி செய்யும்.